இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய வசனம் நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 10வது வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். ஆமேன். Today's words, Proverbs chapter 18:10. The name of the Lord is a strong tower. The righteous run to it and are safe. Amen. சகலத்தையும் படைத்த எங்கள் நல்ல ஆண்டவரே, அப்பா, இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ராஜா. எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் தகப்பனே. ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொள்வீராக, ரட்சித்து கொள்வீராக, குடும்பங்களையெல்லாம் ஆசீர்வதிப்பீராக. போகையிலும் வருகையிலும் ஆண்டவரே தூதர்களை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. எந்த ஒரு தீங்கும் அணுகாதபடி ஆண்டவரே எங்களுக்கு பலத்த துருகமாயிருப்பீராக ராஜா. நாங்கள் உமக்குள் ஓடி சுகமாயிருக்க கிருபை செய்வீராக ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கெஞ்சி கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.